சட்டப்பேரவையில் ஆண்டின் முதல் கூட்டத்தொடரில் உரையை வாசிக்காமல் ஆளுநர் ஆர் என் ரவி வெளியேறினார். சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் பேச வருகை தந்த ஆளுநர் ஆர் என் ரவிக்கு பேண்டு வாத்தியம் முழங்க காவல்துறை அணிவகுப்பு மரியாதை அளிக்கப்பட்டது. கலைஞர் கருணாநிதி வரலாறு புத்தகத்தை அளித்து சபாநாயகர் அப்பாவு வரவேற்றார். பேரவையில் தமிழ்தாய் வாழ்த்தை தொடர்ந்து தேசிய கீதம் இசைக்க ஆளுநர் ஆர் என் ரவி வலியுறுத்தினார். ஆனால் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படுவதுதான் மரபு என சபாநாயகர் எடுத்துக் கூறினார்.
You are the governor. Our constitution one seventy six one clearly give right to address the governor address only, sir. இந்த சபையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு உறுப்பினர்கள் மட்டும்தான் கருத்துகள் சொல்றதுக்கு அனுமதியே தவிர வேற யாருக்கும் அனுமதி கிடையாது. அமைச்சரவை எழுதி கொடுத்திருக்கின்ற கவர்னர் உரை அவங்களுக்கு அனுப்பப்பட்டு அது உறுதிப்படுத்த பின் தான் இப்போது கவர்னர் அட்ரஸ் நம்ம வச்சிருக்கோம். Please follow the procedure. Already give procedure note. All follow the procedure only, sir.
அதனைத் தொடர்ந்து அரசு தயாரித்த உரையை படிக்காமல் சட்டப்பேரவையிலிருந்து ஆளுநர் வெளியேறினார். ஆண்டு தொடக்க கூட்டத்தில் ஆளுநர் உரை நடைமுறையை நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஆளுநர் உரையாற்றியதாக கருதி உரையை ஏற்க வேண்டும் என தனி தீர்மானத்தை கொண்டு வந்து உரையாற்றிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆளுநர் உரையில் அவர் தனது சொந்த கருத்துக்களை தெரிவிப்பதற்கோ மாநில அரசால் தயாரித்த உரையில் நீக்கம் செய்வதற்கோ அரசமைப்பு சட்டத்தில் இடமில்லை என்றும் திட்டவட்டமாக தெரிவித்தார்.
ஆண்டின் தொடக்கத்தில் ஆளுநர் உரை என்ற நடைமுறையை விளக்கும் வகையில் அரசமைப்பு சட்டத்தை திருத்துவதற்கான முயற்சிகளை இந்தியா முழுவதும் இருக்கும் ஒத்த கருத்துக்கள் கொண்ட அரசியல் கட்சிகள் துணையோடு இந்திய நாடாளுமன்றத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் முன்னெடுக்கும் என்ற உறுதியையும் இந்த மாமன்றத்தை அறிவித்து.
ஆளுநர் ஆர் என் ரவி மாநில நிர்வாகத்தை முடக்கவும் பொது மேடைகளில் அரசியல் பேசியும் அவதூறு பரப்பி வருவதாக முதலமைச்சர் சாடினார்.
அரசு தயாரித்த உரையில் பல ஆதாரமற்ற தகவல்கள் இருந்ததாக ஆளுநர் மாளிகை குற்றம் சாட்டியுள்ளது. சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் உரையை படிக்காமல் வெளியேறியது தொடர்பாக ஆளுநர் மாளிகை விளக்கம் அளித்துள்ளது. அதில் ஆளுநர் உரையாற்றும் போது மைக் மீண்டும் மீண்டும் அணைக்கப்பட்டு அவர் பேச அனுமதிக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசின் தயாரிக்கப்பட்ட உரையில் பல ஆதாரமற்ற தகவல்கள் இருந்ததாகவும் தவறான கூற்றுகள் இடம்பெற்றிருந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாய் முதலீடு ஈர்க்கப்பட்டதாக உண்மைக்கு மாறான தகவல்கள் இடம்பெற்றிருந்ததாகவும் முதலீட்டாளர்களுடன் கையெழுத்திடப்பட்ட பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் காகித அளவில் மட்டுமே உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் ஐம்பத்தைந்து விழுக்காடும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் முப்பத்து மூன்று விழுக்காடும் அதிகரித்த போதிலும் பெண்கள் பாதுகாப்பு பிரச்சினைகள் முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டிருப்பதாக கூறியுள்ளது. கல்வித்தரம் தொடர் சரிவை கண்டுள்ளதால் இளைஞர்களின் எதிர்காலம் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் ஐம்பது விழுக்காட்டுக்கு மேலான ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பதாகவும் இதனை அரசு கண்டுகொள்ளவில்லை என்றும் குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. பல ஆண்டுகளாக தேர்தல் நடத்தப்படாததால் ஆயிரக்கணக்கான கிராம பஞ்சாயத்துகள் செயல்படாமல் இருப்பதாகவும், தமிழ்நாட்டில் உள்ள கோயில்கள் பாதுகாப்பு தொடர்பாக உயர்நீதிமன்றம் வழங்கிய முக்கிய உத்தரவுகள் ஐந்து ஆண்டுகளாகியும் நடைமுறைப்படுத்தப்படாததால் பக்தர்கள் விரக்தியடைந்திருப்பதாகவும் ஆளுநர் மாளிகை தெரிவித்துள்ளது.
ஆளுநர் ஆர் என் ரவி திட்டமிட்டு உரையை வாசிக்காமல் அவையிலிருந்து வெளியேறிவிட்டதாக அமைச்சர் ரகுபதி குற்றம் சாட்டியுள்ளார். சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மத்திய அரசின் பிரதிநிதியாக இருக்க வேண்டிய ஆளுநர் பாஜக பிரதிநிதியாக சட்டமன்றத்திற்கு வந்து சென்றதாக விமர்சித்தார்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதிநிதியாக நம்முடைய சட்டமன்றத்துக்கு வந்து சென்றிருக்கின்றார். இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் கூட சொல்லாத குற்றச்சாட்டுக்களை எல்லாம் இன்றைக்கு வரிந்து கட்டிக்கொண்டு எல்லோருக்கும் வக்காலத்து வாங்குகிற ஒரு வக்கீலாக இன்றைக்கு இருந்து கொண்டு இந்த அரசுக்கு எதிராக என்னென்ன குற்றச்சாட்டுகள் சொல்ல முடியுமோ அதையெல்லாம் பொய்யாக இன்றைக்கு சொல்லி இருக்கின்றார்.
தொடர்ந்து பேசிய அவர், சட்டப்பேரவையில் ஆளுநர் உரையாற்றிய போது அவரது மைக் அணைக்கப்படவில்லை என்று கூறினார்.
நீங்கள் எழுதி கொடுத்த உரையை வாசியுங்கள் என்று சொல்ல பொழுது அதை வாசிக்காமல் ஆளுநர் அவர்கள் வெளியேறிவிட்டார்கள். வெளியேறி சென்ற பிறகு தன்னுடைய ஆளுநர் மாளிகையிலே இருந்து கொண்டு ஒரு அறிக்கையை தந்திருக்கின்றார். அவருடைய மைக் ஏதோ ஆஃப் செய்யப்பட்டதை போல. அப்படி ஆளுநருடைய மைக் அமர்த்தப்படவில்லை, அமர்த்த வேண்டிய அவசியமும் எங்களுக்கு கிடையாது. அவரை நாங்கள் பேசத்தான் விட்டிருக்கோமே தவிர மைக்கை ஆஃப் பண்ண அழைக்கவில்லை.
தமிழ்நாட்டில் போதைப்பொருள் உற்பத்தி செய்யப்படவில்லை என்று கூறிய ரகுபதி, அது எங்கிருந்து வருகிறது என்பது மத்திய அரசுக்கு தெரியும் என்று குறிப்பிட்டார்.
தமிழ்நாடு அரசு தயாரித்துக் கொடுத்த உரையில் உண்மைத்தன்மை இல்லாததால் ஆளுநர் ஆர் என் ரவி அதனை வாசிக்கவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். அவையிலிருந்து வெளிநடப்பு செய்த பிறகு சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி ஆளுநர் சுட்டிக்காட்டிய தவறுகளை அரசு ஏற்க மறுத்துவிட்டதாக குற்றம் சாட்டினார்.
சட்டப்பேரவைத் தலைவர் சொல்றாரு, அமைச்சரவை தயாரிக்கப்பட்ட அந்த உரையை தான் ஆளுநர் வாசிக்கிறாங்க. அதுல என்னென்ன தவறு இருக்கு அதை சுட்டி காட்ட வேணும்ல. ஆளுநர் வந்து தவறான செய்தியை வாசிக்க மாட்டாங்கன்னு சொல்றாரு. அவருடைய நியாயம் அதுதான். ஆளுநர் அவர்கள் வந்து இதுக்கு நம்ம விமர்சனம் செய்வது சரியல்ல. மேதக ஆளுநரை பற்றி விமர்சனம் செய்வது முறையல்ல.
தொடர்ந்து பேசிய அவர் சட்டப்பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்ததற்கான காரணத்தை சுட்டிக்காட்டினார்.
இன்றைய தினம் தமிழகத்தில் மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் போதைக்கு அடிமையாகி கடும் குற்றச்செயலில் ஈடுபடுகின்ற சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. இவ்வளமான இவ இப்படிப்பட்ட மோசமான ஆட்சி அகற்றப்பட வேண்டும். இந்த ஆட்சி திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற ஆட்சி ராஜினாமா செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி நாங்கள் வெளிநடப்பு செஞ்சிருக்கோம்.
ஆளுநர் மீது தவறான எண்ணத்தை உருவாக்க மு க ஸ்டாலின் முயற்சிப்பதாக எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார்.
சட்டப்பேரவை தேர்தலையொட்டி மாநில மாநாடு, வீடு வீடாக பெண் நிர்வாகிகள் பரப்புரை உள்ளிட்டவற்றை நடத்த திமுக முடிவு செய்துள்ளது.
ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும் என்ற பெயரில் மார்ச் எட்டாம் தேதி திருச்சியில் மாநில மாநாடு நடத்துவது என்று திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் கட்சித் தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் தலைமையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. இதில் திமுக அரசு மகளிருக்கு செயல்படுத்தி வரக்கூடிய திட்டங்கள் குறித்து பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் மார்ச் எட்டாம் தேதி வரை பெண் நிர்வாகிகள் மூலமாக வீடு வீடாக பரப்புரை மேற்கொள்ள தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பிப்ரவரி ஒன்று முதல் பிப்ரவரி இருபத்தி எட்டு வரை தமிழ்நாடு தலைகுனியாது என்ற பரப்புரையை மேற்கொள்ளக்கூடிய வகையில் நட்சத்திர பரப்புரையாளர்கள் மூலமாக பொதுக்கூட்டம் நடத்தவும் முடிவு செய்யப்பட்டது. வாக்குச்சாவடி குழுவினருக்கான பயிற்சி மாநாடுகளை தாம்பரம், திருப்பத்தூர், மதுரை, கோவை ஆகிய இடங்களில் நடத்தவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தேவையில்லாத கருத்துக்களை பேசி கூட்டணியில் குழப்பத்தை விளைவிக்க நினைக்கும் தோழமை கட்சியில் ஒரு சிலரின் சூழ்ச்சிக்கு திமுகவினர் பலியாக கூடாது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்ற திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர், பொங்கல் கொண்டாட்டங்கள் முடிந்த நிலையில் எல்லோரும் ரெஸ்ட் இல்லாமல் தேர்தல் பணிக்கு தயாராக வேண்டும் என்றார். இனி நம் சிந்தனை, செயல் என அனைத்தும் வெற்றி என்ற ஒற்றை இலக்காக மட்டும்தான் இருக்க வேண்டும் என்ற முதலமைச்சர், யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டேன் என்றார். உண்மையான பிரச்சனைகள் பெரிதாக இல்லாததால் வீண் அவதூறுகளை பரப்பி மக்களை குழப்ப எதிர்க்கட்சிகள் நினைப்பதாகவும் மு க ஸ்டாலின் கூறினார். தோழமை கட்சிகளில் திமுகவை பிடிக்காத ஒரு சிலர் இருக்கத்தான் செய்வார்கள் என்றும் அவர்கள் தேவையில்லாத கருத்துக்களை பேசி கூட்டணியில் குழப்பத்தை விளைவிக்க நினைக்கக்கூடிய சூழ்ச்சிக்கு திமுகவினர் யாரும் பலியாகிவிடக் கூடாது என்று முதலமைச்சர் தெரிவித்தார். சென்னையில் ஒரு சவரன் ஆபரண தங்கம் காலை மாலை என்று மொத்தம் மூன்றாயிரத்து அறுநூறு ரூபாய் விலை உயர்ந்து ஒரு சவரன் ஒரு லட்சத்து பதினோராயிரத்து இருநூறு என்ற புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளுக்கிடையான வர்த்தக போர் காரணமாக பலர் தங்கத்தின் மீது முதலீட்டை அதிகரித்து வருகின்றனர். இதனால் தங்கத்தின் விலை நாள்தோறும் புதிய உச்சம் தொட்டு வருகிறது. சென்னையில் செவ்வாய்க்கிழமை காலை ஒரு சவரன் ஆயிரத்து இருநூற்று எண்பது ரூபாய் அதிகரித்த நிலையில் மாலையில் மேலும் இரண்டாயிரத்து இருநூற்று தொண்ணூறு ரூபாய் அதிகரித்து ஒரு லட்சத்து பதினோராயிரத்து இருநூறு என்ற புதிய உச்சத்தை தொட்டது. கடந்த ஒன்றாம் தேதி தங்கத்தின் விலை தொன்னூற்று ஒன்பதாயிரத்து ஐநூற்று இருபது ரூபாயாக இருந்தது. ஒரு கிராம் காலையில் நூற்று அறுபது ரூபாயும் மாலையில் இருநூற்று எண்பது ரூபாயும் அதிகரித்தன. தங்கத்திற்கு போட்டியாக வெள்ளியின் விலையும் விண்ணை தொடுகிறது. காலையில் கிராமுக்கு பன்னிரண்டு ரூபாய் அதிகரித்த நிலையில் மாலையில் பத்து ரூபாய் அதிகரித்தது. சென்னையில் ஒரு கிராம் வெள்ளி முன்னூற்று நாற்பது ரூபாய்க்கும் ஒரு கிலோ கட்டி வெள்ளி மூன்று லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகிறது. தங்கம் வெள்ளி விலை உயர்ந்து வரக்கூடிய நிலையில் இந்திய பங்கு